டேரக்ட் ஒரு புஷ்பு பிடிச்ச ஆள் சரிங்களா ஃபர்ஸ்ட்லேயே வந்து ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அண்ட் ட்ரைலர்லேயே அதுக்கப்புறம் அவரோட கான்ஃபிடென்ஸ்ல நின்னார் ஒரு இடத்துல நின்னார் அதிலேயே வந்தார் இப்போ நீங்க வந்து செகண்ட் பார்ட் பண்றீங்க அதுல வந்து செகண்ட் பார்ட்ல ப்ரொமோட் என்ன சொல்லிருக்கீங்கன்னா செகண்ட் பார்ட் எடுக்க எதுவுமே ஓடான்னு சொல்லியிருக்கீங்க மாசா கையில் வச்சுருந்தீங்க அதான் அந்த டேரக்ட்ல தான் ஆட் பண்ண சொன்னேன் அதான் சொன்னேன் இப்போ தப்பா ஆட் பண்றோம் அப்படின்ட்டு பட் என்னன்னா சார் பார்ட் டூங்கிறது இன்னைக்கு நானே ரெண்டு படம் பண்ண போறேன் பார்ட் டூ ஃபியூச்சர்ல உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும் பார்ட் டூ வந்து ஒரு ரீகலெக்ஷன் வேல்யூ நல்லா இருக்கு சார் ஆஸ் அ ப்ரொடியூசர் அண்ட் ஆஸ் அன் ஆக்டர் இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸை வந்து நம்ம தியேட்டருக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு ரீகலெக்ஷன் வேல்யூ தேவைப்படுது இல்லைனா நான் வரத்துல ஓடிட்டில் வந்துடுவோம் நாங்கள் ஓட்டீட்டில் பார்த்துக்குற ஒரு மூடில் இருக்கிறாங்க அப்போது அந்த ரீகலெக்ஷன் வேல்யூக்காக அந்த சேம் டைட்டில்ஸோட போகும்போது அவங்களோட எதிர்பார்ப்பு இன்னும் கொஞ்சம் கூடுது அண்ட் அது சம்டைம்ஸ் அந்த பக்கமும் போகுது எல்லா படங்களும் இல்லை சில படங்கள் ஓடி இருக்கு பட் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா அந்த டைட்டிலுக்காக நம்ம கதை பண்ணக்கூடாது கதை பண்ணிட்டு அந்த டைட்டில் வச்சுக்கணும் இதுதான் சார் விஷயம் அந்த விதத்தில் இவர் வந்து ஆல்ரெடி கதை பண்ணியிருந்தாரு நானும் பார்த்தீங்கன்னா என்னோட ரெண்டு டைரக்டர்ஸ் உட்கார்ந்து எழுதிட்டே இருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசம் வச்சு ரைட்டிங் ரைட்டிங் இஸ் வெரி இம்பார்ட்டன் பட் பார்ட் டூ கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணும்

அது கிளியர் பண்ணிடுறேன் மேடமும் அதை கேட்டாங்க நான் நடிக்கிற இதில் ஆம் ஒங்லி ப்ரெசென்டிங் த ஃபில் எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் பேக் டு பேக் இருக்குது ஸோ வென் ஹி அப்ரோச் இட் வாஸ் நான் அப்போ பேசுனதே வந்து ப்ரெசென்ட் பண்ணலாங்கிறது தான் எனக்கு வந்து அதான் நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி சொல்லிட்டேன் எனக்கு ப்ரொடியூஸ் பண்ணணுன்னு ஆசை வருது நான் சில கான்டென்ட்லாம் பார்க்கும்போது இது நம்ம பண்ணால் நல்லா இருக்கும் என்னோட ஜட்மெண்ட் மேலே எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு ஸோ நான் துரை கிட்ட சொல்லும்போது இந்த மாதிரி படங்கள் பார்த்துட்டே இருங்க துரை எது வந்து நல்லா இருக்கும் நான் ஸோ நாங்கள் நிறைய கதைகள் கேட்குறோம் சில படங்கள் முடிச்சுட்டு கூட பார்த்துட்டு இருக்கிறேன் இப்போ ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக ஷூட் பண்ணி இந்த இது வந்து கதை ரீதியாகவே எனக்கு வந்து இந்த படம் பார்த்து ரொம்ப பிடிச்சது ஸோ நான் துரைகிட்ட சொல்லும்போது துரேஷ்னா எனக்கு தெரிஞ்சு டைரக்டர் தர்மா திரு நான் பேசுறேன்னு பேசும்போது அப்படிதான் இது ஆச்சு நான் இதில் நடிக்கிறதுக்கு ஐடியா இல்லை எனக்கு பட் விக்னேஷோட படம் பண்ணணும் எனக்கு ஒரு ஒரு ஆசை வந்துருச்சு அண்ட் அது நாங்கள் டிஸ்கஸ்ஸும் பண்ணிட்டு இருக்கிறோம் நான் சொன்ன மாதிரி நான் அவரோட நடிக்கும் போதே எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது ஒரு சின்ன கட்ஸ் இருக்கு அவர்கிட்ட அவர் ஒரு ஒரு ஐடியா லைனா சொல்லியிருக்கிறாரு ஃபியூச்சர்ல வி வாண்ட் டு கொலாபரேட் அப்படிங்கிறது ஒரு தாட் ப்ராசஸ்ல தான் நான் இருக்கிறேன் எல்லா கேரக்டர்ஸையும் நீங்க கதை கேட்கும்போது இப்படிதான் கேட்பீங்களா அப்படிலாம் இல்லை சார் இப்படிலாம் கேட்க மாட்டேன் நான் ரொம்ப பொறுமையாக உட்காந்து ரொம்ப டைம் எடுத்து ஆஃபீஸில் வி ஸ்பெண்ட் ஆர்ஸ் அண்ட் ஆர்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட் நேரேஷன் சம்டைம்ஸ் கேட்குறீங்களா இல்லை இல்லை அது வந்து ப்ரொடியூசர் அவர்தான் தான் ப்ரொடியூசர் நான் ப்ரெசென்ட் மட்டும் தான் பண்ணுறேன் ஸோ அதனால மிரட்டேன் அதான் பிரச்சனை கிடையாது

இதுல இன்னொரு ஆஸ்பெக்டும் டச் பண்ணியிருக்காரு சார் இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய ஃபெமினிசம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும் இதுல அதர் சைட் லைட்டா டச் பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லுவேன் நான் கேட்கும் போது எனக்கு அந்த அதர் சைட் தெரிஞ்சது இதுல விஷ்ணு சார் சார் ப்ரொடக்ஷன்ல உங்களுக்கு வந்து மேடையில் ஆடியோ லைன்ஸ் நம்ம வாட்ச் பாட்ல ஒரு செக் வந்துருச்சு ஃபர்ஸ்ட் நைட்ல ஒரு கதையும் ரெடி ஆயிடுச்சு ஒரு படம் வந்துருச்சு ஃபர்ஸ்ட் நைட் நடந்ததா இல்லையா ஃபர்ஸ்ட் நைட் நடந்ததா இல்லையா இது படத்துல பதில் சொல்லலாம் டூல

உங்க பேட்டர்ன் தான் இதுதான் அப்படிங்க அது சஸ்பென்ஸ் சார் இல்ல இல்ல ஹாட் ஸ்பாட் மட்டும் இந்த பேட்டர்ன் ஹாட் ஸ்பாட் எனக்கு தெரிஞ்சு அது ஒரு த்ரீ ஃபோர் ஃபைவ் பண்ணலாம் சார் ஏன்னா நீங்க சொசைட்டில அவ்வளவு விஷயங்கள் இருக்கு சொல்றதுக்கு இது ஒரு அது அதுக்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்மா வச்சுட்டு

இந்த டிலே வந்து அவாய்ட் பண்ணி நம்ம சில விஷயங்கள் நம்ம நினைக்கிற விஷயங்கள் நம்மளே பண்ணிடலாங்கிறது ஒரு பண்ணிரலாங்கறதுல எனக்கு கிடைக்கிற ஃப்ரீடம் அந்த ஃப்ரீடம் வந்து எனக்கு இருக்கும்போது ஐ திங்க் ஐ கேன் டூ பெட்டர் ஜாப் எனக்கு தோணுது தட் இஸ் வாய் இதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் வந்து ஃபுல் பண்ணலாங்கிறது நான் முடிவு பண்ணிருக்கேன் அதனால ப்ரொடக்ஷன் டீம் எக்ஸ்பண்ட் பண்ணுவேன் ஏன்னா ப்ரொடக்ஷனுங்கிறது வெறும் நான் ஒருத்தர மட்டும் பண்ண முடியாது அதுக்கு ஒரு பக்கா டீம் வேணும் சார் ஒரு டுவெண்ட்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பேர் ஒர்க் பண்றாங்க என் கூட அப்போதான் ஒரு மூணு நாலு ப்ராஜெக்ட் சைமல்டைனஸ் பண்ண முடியும் ஸோ ரெண்டு கஷ்டங்கள் ரெண்டு ரெண்டுத்துலேயும் கஷ்டம் இருக்கு அதுக்கு உண்டான பெனிஃபிட்டும் இருக்கு அதுக்கு உண்டான லாஸும் இருக்கு ஸோ பட் ஐ ஆம் என்ஜாயிங் திஸ் ரோல் ஆஃப் பீங் ப்ரொடியூசர் அண்ட் ஹீரோ சார் ஹியர் ஆக்சுவலி உங்க கட்டா குஸ்தியும் சரி ஹாட்ஸ்பாட்டும் சரி கொஞ்சம் சைலண்டாகவே வந்து ஃபெமினிசம் நல்லாவே பேசிட்டு ஈவன் ஹாட்ஸ்பாட் வந்து நிறைய டிஸ்கஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுச்சு ஆனால் இங்கே ரெண்டு விதமான ஆடியன்ஸ் இருக்காங்க ஒன்னு ஃபெமினிசம் பேசுனா அப்ளாஸ் அண்ட் அப்ரிசியேஷன் வரைக்கும் இன்னும் இருக்கு அங்கே டோட்டலாகவே வந்து ஃபெமினிசம் பேசாதீங்க பேசினா எதிர்ப்போம் அதை விட முக்கியமா எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க பெண்கள் என்ன பேசிட்டே இருக்கீங்க ஃபெமினிசம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு ஈவன் ஹாட்ஸ்பாட்டை பத்தி நாங்கள் பேசும்போதே எங்க சைட்ல ஒரு ரெண்டு பிரிவாக தான் பேசணும் ஒரு செட் வந்து ஃபெமினிசம் பேசாத தானே இருக்கீங்க சுதந்திர பிரதானமா இருக்கீங்க சுதந்திரமாக தானே இருக்கீங்கன்னு வந்துச்சு ஸோ ஹாட்ஸ்பாட்டும் நீங்க கொண்டு வந்துட்டீங்க நீங்க இந்த மாதிரியான நெகட்டிவ் அல்லது எதிர்மறை பெமினிசம் பேசாதீங்கங்கிற மாதிரியான கருத்துக்களை சந்திச்சீங்களா ரெண்டு பேருமே ஏன்னா அவரும் வந்து கட்டா குஸ்தியில பெமினிசம் தான் பேசியிருப்பாரு இப்போ நீங்க சொன்னீங்கல ரெண்டு விதமான இது இருக்காங்க செக்ஷன் அது வந்து நீங்க பிரஸ் மீடியால சொல்றீங்க இல்ல ஆடியன்ஸ் மத்தியில சொல்றீங்க ரெண்டு ரெண்டு இடத்துல இருக்கு அதாவது நான் வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல பேசுறேன் நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள்லயும் இருப்பாங்க ஈவன் மீடியா சைடுலயுமே பேசுறாங்க சோ இத நான் கேக்குறேன் உங்களுக்கு அந்த மாதிரியான வந்துச்சா நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க பண்ண போறீங்க ஒரு விஷயம் தோடும் போது அதோட பிளஸ் இருக்கு மைனஸ் இருக்கு சி பேலன்ஸ் எப்போ வரும் அப்படின்னா ஒரு இன்னொரு விஷயத்தை எக்ஸ்ட்ரீம் பண்ணாதான் அதுக்கப்புறம் அது பேலன்ஸ்ல வந்து நிற்கும் எனக்கு தெரிஞ்சு இப்போ அந்த எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன் வி ஹாவ் டு கீப் டாக்கிங் அபவுட் இட் வி ஹாவ் டு கீப் ஷோயிங் இட் அது சில பேருக்கு போய் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் ஆனால் அதை தொடர்ந்து பண்ணும்போது தான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பேலன்ஸ்ன்னு ஒன்று வரும் ஸோ ஐ திங்க் இது ஒரு பேலன்சிங் டைம் தான் இது ஃபார் விமென் டு சி அதே மாதிரி ஃப்ரீடம்ங்கிறது ஃபெமினிசம்

எனக்கு ஒரே ஒரு கருத்து வேறுபாடு இருக்குங்க சில ரிவ்யூஸ் நான் ரிவ்யூஸ் நிறைய படிப்பேன் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் எல்லா படங்களும் படிப்பேன் சில பேர் ஒரே ஒரு கிரைட்டீரியா வச்சு ரிவ்யூஸ் பண்றாங்க அது மட்டும் தான் எனக்கு கிடைக்குது ஒரு படம் ஃபெமினிசம் பேசிச்சுனா அது நல்ல படம் அது பேசலைன்னா வேற பக்கம் லைட்டா அது படம் சரி படம் ஐ மீன் நல்ல படம் கிடையாது தட் இஸ் சம்திங் தட் இஸ் ஹர்டிங் மி பிகாஸ் ஒய் ஆர் ஜஸ்ட் ஜட்ஜிங் பிலிம் பேஸ்ட் ஆன் ஒன் ஆஸ்பெக்ட் there are some reviews uh, some reviewers who only judge a film based on that one aspect that is my only problem and in regards to uh, audience i think there is always going to be discussion positive and negative we as filmmakers we as creative people we should always take both and try to do our best that's it mr mr sir mr sir our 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 badso la the other our solitaar அதான் இந்த மாதிரி சென்சிட்டிவ் ஃபெமினிசம் காஸ்ட் சூப்பர் ஸ்டேஷன் இது எதை பற்றி பேசினாலுமே கண்டிப்பாக டிவைடட் டாக் இருக்க தான் செய்யும் பட் நம்ம கான்சைன்ஸ்க்கு எது சரின்னு தெரியுதோ அதை முடிஞ்ச அளவுக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ப்ரெசென்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம் அது டாக் வந்ததுன்னா அது நம்ம என்ன பண்ணாலுமே அவ்வளோதான் செய்யும் ஸோ அது விஷ்ணு சார் சார் நீங்கள் வந்து ரிகேஷ் கார்த்திக் தான் கதவை திறந்து வச்சிருக்கீங்களா இல்ல புதுசா வரக்கூடிய டேரெக்டர் கறக்கறீங்களா எல்லாமே சார் அந்த மாதிரி இப்போ எல்லாருக்கும் சார் எல்லோருக்கும் கண்டிப்பா வந்து வி ஆர் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ப்ரொடியூஸ் மோர் ஃபிலிம்ஸ் அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் இன்னொரு ப்ரொடியூசரா தொடர்ந்து வந்து கண்டென்ட் கொடுக்கணும் ஒரு ப்ரொடியூசர் தொடர்ந்து நல்ல கண்டென்ட் கொடுத்தா தான் அடுத்த கொலைபரேஷன்ஸ்க்கு வந்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க ஸோ என்னோட ஃபோக்கஸ் இப்போதைக்கு நான் என் தம்பி படங்கள் அது மட்டும் நெக்ஸ்ட் த்ரீ ஃபோர் ஃபில்ஸ் பேக் டூ பேக் நான் கரெக்டான கொடுத்துட்டேன்னா அப்போ இப்போ இப்போ இது எடுத்திருக்கேன் இந்த மாதிரி இன்னும் நிறைய படம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன் ஸோ கரெக்டான பட்ஜெட்ஸில் கரெக்டான ஆர்டிஸ்ட் வச்சு கரெக்டான கான்டென்ட் பண்ணுங்கிறது என்னோட ஆசை ஸோ நிறைய பேருக்கு அது ஓப்பன் தான் சார் துரை வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி கதைகள் கேட்டுகிட்டே இந்த மாதிரி யார் அப்ரோச் பண்ணாலும் மீட் பண்ணிட்டு அதே போல் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நிறைய நீங்கள் வந்த படமே கபடியிலிருந்தா ஸ்டார்ட் பண்ணீங்க அப்புறம் கிரிக்கெட் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விக்னஸ் போகத் வந்து இதுவாயிருக்காங்க அந்த மாதிரியான ஸ்டோரிஸ் வந்தால் எடுப்பீங்களா அதான் சார் ஸ்போர்ட்ஸ் படங்கள் இன்னைக்குமே எனக்கு ஒரு ஆசை இருக்கு பட் என்ன சார் தொடர்ந்து பண்ணாலும் ஆமா நான் அதனால இந்த வாட்டி சிசிஎல் ஆடல என்னன்னா எல்லாரும் திருப்பி திருப்பி என்ன ஸ்போர்ட்ஸ் பர்சனாவே பாக்குறாங்க நான் சினிமாவுக்கு வந்துட்டேன் அதை விட்டேன் அது ஓகே உள்ள இருக்கு நம்ம கூட இருக்கு பட் ஐ வாண்ட் டு கொஞ்சம் அந்த மைண்ட் செட்டை மாத்தணும் ஐ அம் நவ் அன் ஆக்டர் அண்ட் நவ் ஐம் ப்ரொடியூசர் ஸோ அந்த மைண்ட் செட்ல இருக்கணுங்கிறது மேபி ஐ மைட் நாட் டூ ஸ்போர்ட்ஸ் டூ ஆஃப் அண்ட் அட் த மூமெண்ட் ஃபியூச்சர்ல கண்டிப்பா எனக்கு நல்ல கதைகள் வரும்போது கண்டிப்பா ஸ்போர்ட்ஸ் திருப்பி தொடரும் விஷ்ணு இங்கே பாருங்க விஷ்ணு இங்கே பாருங்க இல்லை சார் இந்த கூட்டணியில் சேர்வருக்கு எந்த விஷயம் உங்களுக்கு தோண்டுவோடான்னு சொல்லுவேன் இல்லை சார் எனக்கு நான் சொன்ன மாதிரி அவரோட அந்த ஃபர்ஸ்ட்டு கதையோட பிரசன்டேஷன் தான் சார் ஏன்னா அண்ட் அவரோட கட்ஸ் தான் சார் உண்மையாக சொல்லணுன்னா அந்த ப்ரெஸ் மீட்ல அவர் சொன்னார்ல இந்த புடம் பிடிக்கல செருப்பால் அடிக்கினாரு அந்த கட்ஸ் தான் எனக்கு பிடிச்சது ஏன்னால் இன்னைக்கு இருக்கிற சினிமா வேர்ல்டில் கொஞ்சம் கட்ஸே இருக்கணும் சார் அந்த கட்ஸை வந்து என்ன அட்ராக்ட் பண்ணிச்சு சரி அப்படி என்ன பண்ணிருக்க போறான்னு பாக்கும்போது நான் சர்ப்ரைஸ் ஆனேன் ஏன்னா ஆல்ரெடி எனக்கு தெரியும் நீங்க எல்லாரும் பாத்துட்டு அப்ரிஷியேட் பண்ணிட்டீங்க அது மீறியும் நான் சர்ப்ரைஸ் ஆனேன் சோ எனக்கு அந்த விஷயம் தான் ஓகே நம்ம விக்னேஷ் கிட்ட ஒரு நல்ல டேலண்ட் இருக்கு அப்படிங்கறத நான் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைச்சேன் சார் விக்னேஷ் ப்ரோ ஜென்ரலாவே படத்துக்கு டைட்டில் பாத்தீங்கன்னா பார்ட் டூனா ஜஸ்ட் டூ தான் வச்சிருப்பாங்க நீங்க வந்து டைட்டில் டூ மச் அப்படி வச்சிருக்கீங்க ரசிகர்கள் பார்த்துட்டு டூ மச் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி கணிச்சுட்டு வச்சிருக்கீங்க இல்ல டூனு சிம்பிளா வைக்க வேணாம் ஜிகர்தண்டா வந்து டபுள் அந்த மாதிரி இப்போ வேற என்ன டூன் வைக்காம இன்ட்ரெஸ்டிங்கா என்ன வைக்கலாம் அப்படின்ற தாட்ஸ் வந்துட்டு இருந்தது நீங்க ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் பண்ணிட்டீங்க இல்லையா சொல்லுங்க டூ மச்சா இருக்குமா அப்படிங்க ஃபீல் பண்ணி வச்சிருக்கீங்க டூ மச்சா இருக்கும் தான் நினைக்கிறேன் அது நீங்க பார்த்துட்டு த்ரீ மச்சா இருக்கா ஃபோர் மச்சா இருக்கா நீங்க போன வாட்டி அவ்வளவு இருக்கு அது நினைச்சாரு ரொம்ப டூ மச் ஆயிடுச்சு இந்த ரெண்டு வாட்டி அவரே சொல்லிட்டாரு டூ மச்சா இருக்குமோ ஓகே பாத்துக்கோங்க சரிங்க சரிங்க தமிழ் சினிமாவில வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கரண்ட்ல வந்து ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு ப்ரொடியூசர்ஸ் வந்து நடிகர் சங்கத்தை குறை சொல்றதும் நடிகர் சங்கம் வந்து ப்ரொடியூசர்ஸை குறை சொல்றது போயிட்டு இருக்கு நடிகராகவும் ப்ரொடியூசராகவும் நீங்க இருக்கிறப்போ இந்த ப்ராப்ளம் எப்படி நீங்க பாக்குறீங்க இந்த மாதிரி நானும் இருக்கிறதுனால எனக்கு எனக்கு ப்ராப்ளம் கம்மி அதனாலதான் ப்ரொடியூசர் டிசைட் பண்ணேன் பட் சார் ஆனால் பாசிட்டிவ் நோட் என்ன சார் சினிமா இஸ் கோயிங் கான்ஸ்டன்ட் இப்போ நான் வர்ற டைம்ல பாத்தீங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃபர்ஸ்ட் படம் மட்டும் சார் நான் ரீலில் பண்ணேன் அந்த ரீல் ஓடும் போது அந்த ஒரு ஃபார்ட்டி எயிட் ஃபிரேம்ஸ் ஓடும் போது ஒரு சவுண்ட் வரும் சார் அந்த ப்ரெஷர் ஆஸ் அன் ஆக்டர் ஃபர்ஸ்ட் படத்துல நான் ஃபேஸ் பண்ணிடுறேன் அதோட அந்த இரவாவே முடிஞ்சிருச்சு செகண்ட் ஃபிலிம்லேருந்து நான் டிஜிட்டலுக்கு மாறினேன் அப்படி டிஜிட்டல் ஃபில் மேக்கிங்காக மாறிடுச்சு நானும் டிஜிட்டல் படங்கள் டிஜிட்டல் கேமராவில் தான் நடிக்க ஆரம்பித்தேன் அந்த சேஞ்ச் வந்து வி ஹேட் டு அக்செப்ட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஏன்னா ஃபில் மேக்கிங் மாறிடுச்சுங்க இப்போ ஒரு டேரக்டர் வந்து ஒரு இடத்துல ஒரு டேக் தான் போவார்னா இப்போ வந்து வேற வேற ஆங்கிளில் அதே விஷயம் எடுக்கிறாங்க அது வீ ஹேட் டு அடாப்ட் இமீஜியட் லக்கிலி நான் ஒன் பில் ஹோல் தான் ஸோ என்னால் ஈஸியா அடாப்ட் பண்ண முடிஞ்சது அதுக்கப்புறம் ஷார்ட் பில் மேக்கர்ஸோட வேவ் வந்தது இந்த ஷார்ட் ஃபில்ம் மேக்கர்ஸோட வேவ் வரும்போது எந்த டேரக்டரும் யார் எந்த அசிஸ்டன்ட் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணோன்னு அவசியமே கிடையாதுங்கிற ஒரு விஷயம் வந்தது அப்போது ஒரு வேவ் வரும்போது பார்த்தீங்கன்னா அகைன் ஐ ஹேட் டு அடாப்ட் திடீர்னு பாத்தீங்கன்னா என் லெவலோட படங்கள் நடக்கல ஐதர் கம்மி பட்ஜெட்ல நடந்தது ஏன்னா ஷார்ட் பில் மேக்கர்ஸ் வந்துட்டாங்க ஆர் பெரிய லெவலில் நடந்தது அப்போ திருப்பி வந்து நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த ஷார்ட் அந்த ஸ்மால் பட்ஜெட் குள்ள போனேன் முண்டாசுப்பட்டி இன்டர்நெட் ஆலை திருப்பி பார்த்தீங்கன்னா அதை அடாப்ட் பண்ணேன் ஸோ இந்த அடாப்டிங்ற ஒரு விஷயம் வந்து வி ஹாவ் டு கீப் டூயிங் என் சினிமா இன் த வேர்ல்ட் என்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல ஓடிடி பயங்கர டாமினேட் ஆயிட்டாங்க சார் ஓடிடி வியூவிங் டாமினேட் ஆனதுனால சினிமாவோட பிஸ்னஸ் மாடலே மாறிடுச்சு சார் வியாபாரமே மாறிச்சு அண்ட் வியூவர்ஷிப் மாறிச்சு ஆல் ஓவர் கண்ட்ரி வேர்ல்ட் வியூவர் வியூவர்ஷிப் இருக்கு பட் தேட்டருக்குள்ள வர்ற ஆடியன்ஸ் வந்து குறைஞ்சிருக்காங்க அந்த மைண்ட் செட் மாறி இருக்கு ஸோ இந்த ஹோல் சினாரியோ மாறும் போது பிஸ்னஸ் மாடல் மாறினதுனால நிறைய விஷயங்கள் மாறணும் பேக்ல அதுதான் இப்போ நடக்குது என்னோட சீனியர் நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க எல்லாரும் இன்னைக்கு பேசி ஒரு நல்ல முடிவு பண்ணுவாங்கிறத நான் நம்புறேன் பட் சேஞ்ச் இஸ் நீடெட் ஆஸ் அ ப்ரொடியூசர் நான் இன்னைக்கு ஒரு விஷயம் நான் தொடுறேன்னா எனக்கே தலை சுத்துது இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ பட்ஜெட்ஸ் இருக்கு இவ்வளோ செலவு ஆகுது அப்படின்னு ஆஸ் அன் ஆக்டர் நான் போகும்போது எனக்கு என்னோட பிஸ்னஸ் மாடல் புரிஞ்சதுனால எங்கேயாவது ஏதாவது ஒரு விஷயம் இடிக்குதுன்னா நான் வந்து ஓகே வாங்க சார் என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசி ஒரு ஒரு பிஸ்னஸ் மாடலை மாத்திரேன் இப்படி இப்படி படம் ஓடிச்சுன்னா எனக்கு இவ்வளோ கிடைக்கும் இல்லைனா இப்படி பண்ணலாம் இது இது ரெடி டு டூ பட் சேஞ்ச் சேஞ்ச் டுசன்ட்லி ஐ ஆர் எக்ஸ்பெக்டிங் அண்ட் ஹோப்பிங் கி எவ்ரிபடி அட் த டாப் அவங்க எல்லாரும் ஒன்றுக்கு வந்து ஒரு பிசினஸ் மாத்தனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அண்ட் இண்டஸ்ட்ரி இன்னும் பிளரிஷ் ஆகும் ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி பிளரிஷ் ஆச்சுன்னா என்டர்டைன்மெண்ட் இஸ் ஆல்வேஸ் கோயின் டு பி தேர் அண்ட் லாட் ஆஃப் பீப்புள் வில் கெட் ஒர்க் அண்ட் லைவ்லிஹுட் அண்ட் யூ ஆல் ஆர் டிபெண்ட் ஆன் த பிசினஸ் மாடல் சோ திஸ் இஸ் மை திங்கிங் ஸ்பெஷல் லிடசர் சார் இல்ல சார் நான் மாஸ் படங்களை பண்றது இல்ல மாசாயை சேச்சாச்சு பண்ணுவோம் நான் சார் ரொம்ப கரெக்ட் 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 இருக்கும் சார் இது எனக்கு தெரிஞ்சு ஏ வராது இது யூஏ தான் வரும் ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பார்க்கலாம் ஜி ஹாட் ஸ்பாட் ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஸ்பாட்டில் பண்ணும்போது ப்ரொடியூசரை வந்து ஹார்ட் ஷீட்டில் உட்கார வச்சுட்டீங்க ட்ரைலர் போடும்போது அதே மாதிரி நம்ம பிஸ்னஸ் வெட்டிங்களா கோர்ட் மூலியமா கோர்ட் எல்லாமே பாத்தீங்க என்னன்னா கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொன்னாங்க இங்கேயே பாத்துருப்பீங்க எல்லாரும் சொன்னாங்க சோ இது மாதிரி ஒரு பெரிய ஆபீஸ் வந்து

அது பண்ண வேண்டியதா இருக்கு சார் இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ் மத்தியில இன்னைக்கு இருக்கிற சினிமால காம்படிஷன்ல வி ஹாவ் டு பி டிஃபரெண்ட் கான்ட்ரவர்சி இல்ல சார் வி ஹாவ் டு பி டிஃபரெண்ட்